எருசலேம் மதிலின் வடபக்கத்திலே 3 வாசல்கள் அமைந்திருக்கின்றது. முதலாவது நாம் பார்த்த ரட்சிப்பை குறிக்கின்ற ஆட்டு வாசல். அதை தொடர்ந்து பலர் கட்டுகிறார்கள். அதை தொடர்ந்து வருவது நெகேமியா 3வது அதிகாரம் 3வது வசனம், மீன் வாசலை அசனாவின் குமாரர் கட்டினார்கள். உன்னதமானவர் வாசம் பண்ணுகிற சீயோன் பர்வதத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது சங்கீதம் 48:2, அதே போல ஏசாயா 14:13 இரண்டு வசனங்களில் உன்னதமானவர் வாசம் பண்ணுகின்ற அந்த சீயோன் பர்வதம் வடதிசையில் இருக்கிறது என்றை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த வடதிசையினுடைய இந்த மதில் சுவர், அதிலே 3 வாசல்கள் மிகவும் நாம் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க அத்தியாவசியமான ஆவிக்குரிய சத்தியங்களை குறிக்கின்றது. இந்த மீன் வாசல் என்பது நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு தொடர்ந்து சுவிசேஷ ஊழியத்தை நாம் செய்ய வேண்டியவர்களாக இருக்க வேண்டும் என்பதனுடைய முக்கியத்துவத்தை அங்கே காண்பிக்கின்றது. மார்க்கு 1:17 பேதுருவையும் அந்திரேயாவையும் பார்த்து தேவன் என்னை பின்பற்றுங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொல்லுகிறார். மார்க்கு 1:19 செபதேயுவின் குமாரரான அந்த யோவானையும் யாக்கோபையும் தன்னை பின்பற்றும்படி அழைக்கிறார். எனவே மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்ற வார்த்தை நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு தேவனுக்கென்று கிரியை செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மத்தேயு 25:15 வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் 5 தாலந்தும் ஒருவனிடத்தில் 2 தாலந்தும் ஒருவனிடத்தில் 1 தாலந்துமாக கொடுத்து அந்த எஜமான் பிரயாணப்பட்டு போகின்றான். நமக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த தாலந்துகளை நாம் தேவன் ராஜ்ய விரிவாக்கத்தாக நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தி அவர்களுக்கு கிடைத்த பலன் என்ன என்பதை அந்த மத்தேயு 25ஆம் அதிகாரத்திலே இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக நாம் பார்க்க முடிகின்றது.